நீங்கள் தலைவலி, ஜலதோஷத்துக்கு அதிகம் தைலம் பயன்படுத்துகிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வீட்டிலே எப்படி இந்த ஹோம்மேட் தைலம் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பொருட்கள் எல்லாமே லோக்கலில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வேறு எங்கே அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்படி செய்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது ஒரு கண்ணாடி பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில். அந்த கண்ணாடி பாட்டிலில் பச்சை கற்பூரம் 20 கிராம், புதினா உப்பு 20 கிராம், ஓம உப்பு 20 கிராம். இது 20 கிராம் தான் இல்லை, நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு எல்லாமே சம அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பச்சை கற்பூரம் 50 கிராம் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரி புதினா உப்பு 50 கிராம், ஓம உப்பு 50 கிராம். அது நமக்கு தேவையான அளவில் எடுத்துக்கிட்டு சம அளவாக எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலும் சரி ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பொடியாக்கி இந்த பாட்டிலில் ஃபுல்லாக போட்டுருங்க. ஃபுல்லாக இல்லை, இந்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டுருங்க. சேர்த்து போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 4 மணி நேரத்தில் டைல்யூட் ஆகிடும். அது ஒரு டைம் போட்டதுக்கப்புறம் ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகி அந்த காம்பினேஷனில் அது டைல்யூட் ஆகிடும். இந்த டைல்யூட் ஆன தைலத்தை நம்ம நேரடியாக மூட்டு வலி, இந்த கை கால் வலி இருக்குதுன்னா அதில் கூட டேரெக்டாக தடவலாம். இதை நம்ம லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணாலே போதும். அதிகமாக எடுத்து அப்ளை பண்ணோம்னா நம்ம தைலம் எப்படி அப்ளை பண்ணுவோமோ அந்த மாதிரி சின்னதாக கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணால் போதும். இதுதான் இந்த டைல்யூட் ஆன தைலம், இந்த லிக்யூடு. இது வந்து மேக்ஸிமம் டைல்யூட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது மீதியும் டைல்யூட் ஆகிடும். இப்போ பாருங்கன்னா ஃபுல்லாக டைல்யூட் ஆகிடுச்சு. நம்ம ஏர்டைட் பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த விக்ஸ் போல் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையானது என்னென்ன வேணும் அப்படின்னா 100 கிராம் தேங்காய் எண்ணெய், அடுத்து வந்து பி வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தேனி மெழுகு அப்படின்ட்டு, அது ஒரு 25 கிராம். அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த தைலம் இருக்குல்ல, அது மின்சார தைலம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தைலம் வந்து ஒரு 15 கிராம். இதுதான் அந்த பி வேக்ஸு. இது நம்ம ரெடி பண்ண அந்த 15 கிராம் தைலம். அது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் சூடுபடுத்திக்கணும். அது டபுள் பாயில் மெத்தட்னா எப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு திரும்ப அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு டம்ளர்லேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு பாத்திரத்துலையோ ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே வைக்கணும். தண்ணி இதில் படாத மாதிரி நம்ம டபுள் பாயில் பண்ணணும். தண்ணி உள்ளே பட்டாக்க அது தனித்தனியாக திரிஞ்சு வரும். அதனால் தண்ணி படாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ இது நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற அந்த பி வேக்ஸ் வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டோம்னா அதுவும் அது கூட மெல்ட் ஆகிடும். அந்த பி வேக்ஸு அந்த தேங்காய் எண்ணெய் சூட்லேயே வந்து மெல்ட் ஆகிடும். ஒரு 5 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷத்தில் அது மெல்ட் ஆகிடும். அது மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெல்ட் ஆகிருக்கும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து மெல்ட் ஆகிடும். இப்போ அது மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த கிளாஸ் எடுத்து வெளியில் வச்சுட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த 15 கிராம் அந்த தைலத்தை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி லைட்டாக ஒரு சின்னதாக கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாட்டில், சின்ன பாட்டிலு இல்லை கண்ணாடி பாட்டில் இருந்தால் கண்ணாடி பாட்டில், அப்படின்னா பிளாஸ்டிக் ஜார் ஏதாவது இருந்தால் கூட நமக்கு தேவையான அளவில் எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இது ஸ்டோர் பண்ணி எடுத்து காத்தோட்டமாக வெளியில் வச்சுட்டோன்னா அது ஒரு கால் மணி நேரத்தில் செட் ஆகிடும். நல்லா வந்து அந்த ஒரு தைலம் பதத்துக்கு வந்துடும். இது வந்து நம்ம எடுத்து எப்பயுமே ரெகுலராக தைலம் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டோ எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இதனால் நமக்கு செலவு கம்மி தான். இது ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. இப்போ இது செய்யறதுக்கே மொத்தமே வந்து 150 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் செலவாயிருக்கும். நீங்கள் வந்து அதிகம் தைலம் பயன்படுத்துகிறவராக இருந்தால் இதை எடுத்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் என்ன பண்ணுங்கள். கூடுதலாக நம்ம SMRNUTZ பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு பயனுள்ள வீடியோக்கள் போட எங்களுக்கு மேலும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மேலும் இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்து எதாக இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.